மண்ணுலகில் இருக்கக்கூடிய மனித உயிர்களா இருந்தாலும் சரி, மற்ற ஜீவராசிகளா இருந்தாலும் சரி, விண்ணவர்த்தாரே இருந்தாலுமே வாழ வைக்க பிறந்த இந்த மூத்தவள், இவளுடைய பேர் ஆதிபராசக்தின்னு சொல்லுவாங்க. மனிதகுல மாந்தர்கள் எல்லாமே வாழணுங்கிறதுக்காக உருவத்தை காட்டாம மருவத்திற்கு குடி வந்த மாவரசி இவதான். என்னாலையும் எழுத்தாலையும் இவளால வளைக்க முடியாது. கண்ணுக்கும் கருத்துக்கும் காணாம நிற்கக்கூடியவங்க, அன்புருகி நெஞ்சுருகி அழுது பணியக்கூடியவங்க எல்லாருக்குமே கல் மனசும் கரையிற மாதிரி காட்சி தரக்கூடிய காரிகம் இவளைதான். பிறை சூடும் பெருமானுக்கும் பார்க்கடலை கொண்டானுக்கும் தங்கை இவள் தான். அவதான் ஓம் சக்தி ரூபமா இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி, மருவூரை ஆட்சி செய்யக்கூடிய மருவூர் அரசி. மண்ணுயிரை காக்க வந்த மருவத்தூர் வந்து அருவமா உருவமா அருவுருவமா இன்றளவும் நிற்கக்கூடிய ஆதிபராசக்தியை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, ஆதிபராசக்தி ஒவ்வொரு பக்தருடைய வாழ்விலும் செய்யக்கூடிய பல அதிசயங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே எத்தனையோ புகழ்பெற்ற கோவில்கள் பலவும் இருக்கு. ஆனா ஆதிபராசக்தி சித்தர் பீடம்னு சொன்னாலே எல்லாருக்குமே மனசுல ஒரு நெகிழ்ச்சிங்கிறது இல்லாம இருக்காது. அவ்வளோ ஒரு ஃபேமஸான கோவில்னு சொல்லலாம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர்ல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. தமிழகத்துல அதிகமான பக்தர்கள் இன்றளவுமே தினமுமே வந்து போற கோவில்களில் இந்த கோவிலை ஒண்ணு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலை பொறுத்த வரைக்குமே இது உருவான வரலாறுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமான நிகழ்வா அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்துக்குள்ள நுழைஞ்சதுமே நம்ம எல்லாருடைய கண்ணுக்கு படக்கூடியது உலோகத்துல செதுக்கப்பட்ட ஓம் சக்தின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையை பார்த்ததுமே எல்லாருக்குமே மனசுல ஒரு வகையில ஒரு பிரமிப்பு உண்டாகும். இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது ஒரு உயரமான மேடை. இந்த மேடைக்கு பின்னாடி 4 தூண்கள் திறந்த மண்டபம் இடம் ஒன்று அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். 4 தூண்களும் கண்ணுக்கு பளபளப்பா தங்கத்துல அமைஞ்ச மாதிரி தான் இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு அடுத்தபடியா பார்வையாளர்கள் உள்ள போற மாதிரி தான் வழித்தடங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஜீவ சமாதி அடைஞ்ச சித்தர்களுடைய அடையாளமும் இந்த இடத்துல நாம பார்க்க முடியும். அதுக்கு அடுத்ததா நடப்பாத கருவறை, அதுக்கப்புறமா கருவறைக்கு பின்னாடி தான் இந்த கோவில்ல அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பார்வையாளருக்கு பிரதான தெய்வமா இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி முழுமையா மலர்ந்த தாமரை பீடத்து மேல இடது காலால ஊனி வலது காலை மடிச்சு சிங்கத்துல சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறத பார்க்க முடியும். தரையில இருக்கைக்கு முன்னாடி சுயம்பு உருவமும் இந்த இடத்துக்குள்ள இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். இந்த கோவில் ஆரம்பத்துல இப்ப இருக்கிற மாதிரிலாம் இல்லை. இந்த இடத்துல கொஞ்சம் புதர்கள், மரங்கள் நிறைஞ்ச ஒரு காட்டு பகுதியா கட்டுப்பாடு இல்லாத ஒரு வயல்வெளியா தான் இருந்துச்சு. இப்ப இருக்கிற இந்த ஆதிபராசக்தி கோவில் அமைஞ்சிருக்கிற இடத்துல 1960 வாக்குல ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டும்தான் இருந்திருக்குது. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்கள் மாதிரி இல்லை. கசப்பு தன்மைங்கிறது துளி இல்லாத அளவுக்கு இதோட காய்கள் வந்து இனிப்பு சுவையா இருந்திருக்குது அந்த காலத்துல. இதுல வடிகிற பால் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு இனிப்பு சுவையோடு தான் இருந்திருக்குது. இது அந்த காலத்திலே அந்த பகுதி மக்கள் இதை ஒரு ஆச்சரியத்தோட தான் சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அதை விட ஆச்சரியம் என்னன்னா, இந்த மரத்தோட பால் கனிகளை சாப்பிடக்கூடியவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் தீர்றது குணமாகிறத பார்த்துருக்குறாங்க. இதனால இந்த அதிசய வேப்ப மரம் தகவல் பத்தி பல இடங்களும் பரவ ஆரம்பிச்சது. அந்த நிலையில தான் இந்த இடத்துல சுயம்பு அம்மன் வெளிப்பட்டிருக்கிறாங்க. 1966ஆம் ஆண்டு தமிழகத்துல வீசின ஒரு மிகப்பெரிய புயலால இந்த வேப்ப மரம் அடியோட சாய்ந்திருக்குது. அந்த மரத்தோட வேர் பகுதியில் இருந்த சுயம்புவா கல் ஒன்று வெளிப்பட்டிருக்குது. இந்த சுயம்புக்கு மேல ஒரு சின்ன குடில் அமைச்சு இந்த பகுதி மக்கள் பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சித்தர்பீடுன்னு பேரிடப்பட்டிருக்குது. பல ஆண்டுகளா சுயம்பு உருவம் மட்டுமே இந்த வழிபட்டு விட்டு வந்திருக்குது. 1977ஆம் வாக்குல நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்பு கருகுல 3 அடி உயர பீடத்து மேல அன்னை ஆதி பராசக்தியோட சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. அவளுடைய உருவம் எப்படி இருக்குன்னா, 1000 இதழ் கொண்ட தாமரை மேல வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த நிலையில வலது திருக்கரத்துல தாமரை மட்டும் இடது திருக்கரத்துல சின்முத்திரையோட காட்சி தந்திருக்கிறா. 1000 இதழ் கொண்ட தாமரைங்கிறது தியானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அன்னையோட கையில இருக்கக்கூடிய சின்முத்திரைங்கிறது ஞானத்தை அருளக்கூடியதா அமைஞ்சிருக்குது. அன்னையோட தலைமுடியில ஜடா முடிதான் கிரீடம் மாதிரி அமைஞ்சிருக்கிறது இன்னொரு அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். ஒரே தாய் ஒரே மனித குலங்கிறது தான் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தோட அடிப்படை கொள்கை. அதாவது மனிதர்கள் எல்லாரும் சமம், இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரே தாயா இருக்கக்கூடியவ அன்னை ஆதிபராசக்தி மட்டுங்கிறதா இதோட அர்த்தம். கருவறைக்குள்ள போனா அன்னைக்கு பூஜை மாதிரியான வழிபாடுகளை பெண்களும் செய்யலாங்கிற ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரத்தை ஏற்படுத்தி தந்தது இந்த கோவில் தான். இதை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரோட உருவுல கனவுல பலருக்கும் அருள்வாக்கு சொல்லியிருக்கிறாங்க. பக்தர்கள் நேரடியாகவே அன்னையிடம் பேச முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த சித்தர் பீடம் ஒரு சிறப்பா அன்றைய சூழ்நிலையில் இருந்தே இன்றளவுமே கருதப்பட்டு தான் வருது. பல அற்புதம் அதிசயம் இந்த ஆலயத்துல இன்றளவுமே நடந்து வந்ததா இருக்குதுன்னு சொல்லலாம். இன்றைக்குமே பலருடைய கனவுல அந்த தாயானவள் தன்னோட கோவிலுக்கு வர மாதிரி கூப்பிடுறதாவும் பலருமே சொல்லிட்டு தான் வராங்க. பெரும்பாலுமே இந்த கோவில்ல எல்லாருமே சக்தியின் வடிவமாக தான் பார்க்கப்படுறாங்கன்னு சொல்லலாம். அடிகளாரும் இன்றளவுமே எல்லாருமே அம்மானு தான் கூப்பிடுவாங்க. ஆதி பராசக்தி சித்தர் பீடத்தோட நுழைவு வாயில ஓம் சக்தின்னு சொல்லக்கூடிய மந்திரமும் திரிசூலமும் அமைஞ்சிருக்கும். இங்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பின்னாடி தான் உள்ள போய் அம்மனை தரிசனம் செய்யறாங்க. மற்ற கோவில் இருக்கிற மாதிரி தான் இந்த கோவில்ல நவகிரகம் எல்லாம் கிடையாது. இங்க அன்னையே எல்லா சக்திக்கும் ஆதாரமா இருக்கிறதால இங்க நவகிரகங்கள் அனைத்துமே அன்னையோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதா கருதப்படுது. நவகிரகங்களுக்கு வந்து தனியா வணங்க வேண்டிய அவசியங்கிறது இந்த கோவில்ல இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் இந்த கோவில்ல புற்று மண்டபமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்குது. இங்குள்ள புத்து அம்மன் பாம்பு வடிவில் வசிக்கிறதா நம்பிக்கை. இந்த மண்டபத்துல இரவு நேரத்தில் தங்கக்கூடியவங்களுக்கு பாம்போட உருவுல இன்னைக்கு வரைக்குமே அன்னை ஆதி பராசக்தி காட்சி கொடுத்து வரக்கூடிய அதிசய நிகழ்வு நிகழ்ந்து வரதா சொல்லப்பட்டிருக்குது.
புற்று மண்டபத்துக்கு வலதுபுறம் சப்த கண்ணீர் கோவில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு கூரை கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சந்நிதி அமைக்கப்பட்டிருக்குது. சப்த கன்னிகள் ஆதி பராசக்தியின் பரிவார தேவதைகளை கருதப்படுறதால இங்கேயுமே மேல்மருவத்தூர் கோவிலுக்கும் இந்த கன்னிகளுக்குமே வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமா அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர் பொறுத்த வரைக்குமே பங்காரு அடிகளாரோட உருவுல ஆதி பராசக்தியே சாமானிய மனிதரோட பேசுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். 21 சித்தர்களுடைய ஜீவ சமாதி ஒன்றிணைந்த இடமாகவும் மேல்மருவத்தூர் கருதப்படுது. இங்கே ஜாதி மதம் இனங்கிற பாகுபாடு எல்லாமே கிடையாது. யார் வேணும்னாலுமே கோவிலுக்கு போய் அன்னை வழிபட முடியும். பெண்கள் அன்னையோட கருவறைக்கு போய் பூஜை அபிஷேகம் அலங்காரம் செய்யறதான் இந்த கோவில்ல ஒரு தனி சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். இந்த கோவில் இருக்கக்கூடிய நாகப்படகத்துல எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபட்டா குடும்ப நலன்கிறது மேம்படும், எல்லா பாவங்களும் இருந்து விடுபட முடியும். அங்க பிரதர்சனம் இந்த கோவில ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுதலா இருக்குது. அங்க பிரதர்சனம் செஞ்சு வேண்டிக்கிட்டா அவங்களுடைய அனைத்து நலனும் கிடைக்குங்கிறதா நம்பிக்கை. இந்த நவராத்திரி ஆடிப்பூர நாட்கள்ல அங்க பிரதர்சனம் செய்யறது பாவ விமோசனம் செய்யறதுக்கு உண்டான ஒரு வழிபாடாக கருதப்பட்டு வருது. ஆடிப்பூர நாள்ல பக்தர்கள் தங்களுடைய கையாலேயே சுயம்பு ரூபத்துக்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாம். பூஜை செய்யறதுக்கு சாதாரண மனிதர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே இந்த கோவில் முறைகளால தமிழ் மன்றம், வேள்வி, கலச பூஜை, விளக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இடைவெளி இல்லாம நடத்தப்பட்டதா வருது. உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்பட்டதா வருது. அதர்வன பத்திரகாளிக்கு இங்க தனி சன்னதி அமைஞ்சிருக்குது. இவளை வேண்டிக்கிட்டா எல்லா தீய சக்திகளும் இருந்து விடுபட முடியும். மனவியாதியா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தீய சக்திகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த கோவில கிடைக்குதுன்னு பலரும் நம்பப்பட்டு வராங்க. ஆதிபராசக்தி பீடம் சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதுமே அமைக்கப்பட்டுதான் வருது. அதனால தொடர்ந்து பல நாடுகளும் இந்த மன்றங்களும் இணைஞ்சு செயல்பட்டு தான் வருதுன்னு சொல்லலாம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு யார் ஒருத்தர் முறையா விரதம் இருந்து ஈர்முடி கட்டி 108 முறை மந்திர ஜபமும் தியானமும் செஞ்சு வழிபடுறாங்களோ எந்த தீய சக்தி நெருங்காதுங்கிற நம்பிக்கை இன்றளவுலுமே இருந்துகிட்டு தான் வருது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணியிலிருந்து பகல் 1 மணி வரையிலுமே, மாலை நேரத்துல 3 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையிலுமே கோவில் திறந்திருக்கும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்திரப்பீட திருவிழான்னு எல்லா நாட்களிலுமே இந்த கோவில் களைகட்டி இருக்குன்னு சொல்லலாம். திருவிழான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாருடைய பிறந்த நாளான மார்ச் 3, இந்த மாதிரியான நாட்கள் எல்லாமே இங்கே சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக வருது. மொத்தத்தில் உலக இயக்கக்கூடிய ஒரே சக்தி இந்த ஆதிபராசக்தின்னு சொல்லலாம். இவளுக்கு பேரு தான் வேறு வேறையே தவிர எல்லா இடங்களிலும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரே தெய்வம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ரூபமா இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி தான். பெரும்பாலுமே இவளுக்கு பல வடிவங்கள் பல பேர்கள் அமைஞ்சிருக்குது. காளிங்கிற ரூபத்திலே இவ தான் அமைஞ்சிருக்கிறா. பரம்பொருளோட இறுதி வடிவம், காலத்தோட தேவியா கருதப்படக்கூடியவங்களும் இவ தான். காளின்னு சொன்னாலே காலம், கருப்புன்னு பொருள்.
பரம்பொருளான அந்த பரமேஸ்வரனுடைய துணைவி தான் காளி. இவளை ஆதி பராசக்தின்னு சொல்லப்படுறா. அதே மாதிரி தான் இன்னொரு பேர் இவளுக்கு அமைஞ்சிருக்குது, தாரா. தாரான்னு சொல்லக்கூடியது காளி மாதிரி தான் கருப்பா இருக்கக்கூடியவங்களா இல்லாம நீளமா காட்சி தரக்கூடியவங்க. புலி தோளுடைய கழுத்துல பல மாலைகள் காணக்கூடியவளா இந்த தாயை அமைஞ்சிருப்பான்னு சொல்லலாம். அடுத்ததா திரிபுர சுந்தரி. திரிபுர சுந்தரிங்கிறது சக்தி வழிபாட்டு முறைகளில் முதன்மையான கடவுள்னு சொல்லலாம். மோட்ச முக்தி அளிக்கக்கூடியவங்களும் இவ தான், பேரழகியா இருக்கக்கூடியவங்களும் இவ தான். அடுத்தது புவனேஸ்வரி. பிரபஞ்ச வடிவமா திகழக்கூடிய அன்னை புவனேஸ்வரின்னு சொல்லுவாங்க. சமய நம்பிக்கைகளை மகாவித்திய சக்தியோட 10 அம்சங்களை 4வது சொரூபமா விளங்கக்கூடியவங்களும் இவ தான். இவளே சரஸ்வதி, இவளே லட்சுமி, இவளே காளியாவும் அமைஞ்சிருக்கிறா. அதே மாதிரி பைரவி. பைரவின்னு சொன்னாலே பார்வதி தேவியோட அம்சமாகவும் இருக்கக்கூடிய பைரவி தான். பெரும்பாலுமே இவ கால பைரவரோட துணைவி அமைஞ்சிருக்கக்கூடியவளா இருக்கிறா. அடுத்தது சின்ன மஸ்தா. சின்ன மஸ்தான்னு சொல்லக்கூடியது இந்த தாயானவளை பொறுத்த வரைக்குமே பிரசண்ட சண்டைன்னு சொல்லக்கூடிய திருநாமலோட விளங்கக்கூடியவளா இருப்பா. அன்னையோட தியாக உருவத்தை பார்த்தாலே எல்லாருக்குமே பிடிச்சிருன்னு சொல்லலாம். அடுத்ததா தூமாவதி, புகை வடிவில் இருக்கக்கூடிய தேவதைன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா பகலாமுகி. பகலாமுகி பொறுத்த வரைக்குமே 10 மகாவித்திய தேவியில ஒருத்தரா இருக்கிறாங்க. தன் கையில தண்டத்தின் மூலமா பகலா தன் அடியவங்களுக்கு தீய எண்ணங்களிலிருந்து காக்கக்கூடியவங்களா, எதிரிகளிடமிருந்து காக்கக்கூடியவங்களா இவ விளங்குறான்னு சொல்லலாம். அடுத்ததா மாதங்கி. லலிதாம்பிகையோட வடிவமா மந்திரினி அம்பிகை மாதாங்கினி மகளா பிறந்தவளா இருக்கக்கூடியவதா இந்த மாதாங்கின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கலைமகள்ல இவ்வளவு ஒருத்தி தான். கமலாத்மிகான்னு சொல்லக்கூடியவர் இந்த சமயங்களை வணங்கக்கூடிய பெண் கடவுள்னு சொல்லலாம். விஷ்ணுவோட துணைவியான லட்சுமியை கருதப்படக்கூடியவங்களா செல்வத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவரும் இந்த தாயின்னு சொல்லலாம். இப்படி அகிலமே காக்கக்கூடிய ஆதிபராசக்தி பல உருவங்களை நம்ம கண்ணு முன்னாடியும் சரி பல சக்தியின் உருவங்களாக தான் இன்றளவிலுமே காட்சி தந்துட்டு இருக்கிறான்னு சொல்லலாம். அப்படி பார்க்கல எல்லா இடங்களும் நிறைந்திருக்கக்கூடியவ இந்த ஆதிபராசக்தி தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி இருக்கக்கூடிய மருவூர் அரசியை பத்தி நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.